ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் kiruthika prabakaran. So நம்ம எல்லாரும் இப்போ வந்து மார்கழி மாசத்துல இருக்கோம். ஸோ மார்கழி மாசத்துல நம்ம எல்லாருக்குமே தெரியும், நிறைய பேர் வந்து காலையில எழுந்து வெளியே கோலம் போட்டு கோவிலுக்கு போய் விளக்கேற்றி நிறைய இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்லாம் வந்து நிறைய பண்ணுவாங்க. ஆக்சுவலி நான் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ மார்கழி வந்து ஸ்டார்ட் ஆனதுலேருந்து டெய்லி பேசிஸில் நான் வந்து காலையில் எழுந்து தலைக்கு குளிச்சுட்டு பக்கத்தில் இருக்க டெம்பிளுக்கு போய் அங்கே வந்து சில பஜனைகள்லாம் அங்கே பாடுவாங்க, அவங்க கூட சேர்ந்து உட்காந்து பாடிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆச்சு. இதை வந்து நான் முன்னாடியே உங்ககிட்ட சொல்லியிருக்கணும், நீங்களும் அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம் அப்படின்றது. பட் வந்து நான் வந்து சரி ஆப்வியஸாக நார்மலாக எல்லாருமே பண்ணுவீங்க அப்படின்றதுனால விட்டேன். பட் எனக்கு ஆக்சுவலி சைன் வந்தது, உங்களுக்கு இந்த விஷயம் வந்து சொல்லணும் அப்படின்றதுக்கான சைன் வந்து எனக்கு வந்துச்சு universe கிட்ட இருந்து. ஒருத்தவங்க வந்து என்கிட்ட வந்து ஒரு சஜஷன் மாதிரி சொன்னாங்க கோயிலேருந்து வெளியே வரும்போது. ஸோ அதனால தான் இமீடியட்டாக சரி இந்த விஷயத்த உங்களுக்கு நான் ஷேர் பண்ணணும் அப்படின்றதுக்காக. ஏன்னா டெய்லி பேசஸில் நான் தலைக்கு குளிச்சு, மார்கழி மாசத்துல தலைக்கு குளிக்கிறது ரொம்பவே நல்லது. அதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்து ஒரு சயின்டிஃபிக்காகவும் நம்மளால சொல்ல முடியும். நம்ம பாடியில இருக்கிற ஹீட் வந்து குறையும். மார்கழி மாசத்துல நமக்கு வந்து அந்த ஹீட் வந்து அதிகமாகும். பனி அதிகமா இருக்கிறதுனால அந்த டைம்ல நம்ம வந்து போத்திக்கிட்டு தூங்கணும் அப்படின்னா பாடிக்கு வந்து ஹீட் அதிகமாகும். அப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த காலத்துல இந்த டைம்ல பெண்கள் வந்து வீட்டுக்கு வெளியே வந்து கோலம் போடுறது, ஏன்னா அந்த பனி வந்து நம்ம மேல படணும். பிளஸ் அந்த டைம்ல நம்ம வந்து தலைக்கு குளிக்கிறது வந்து நம்ம பாடியோட ஹீட்டை வந்து கம்மி பண்ணி உடம்புல இருக்கிற வியாதிகளை வந்து அது தீக்கும். ஸோ இந்த மாதிரி சயின்டிஃபிக்காகவும் இருக்கு. ஸ்பிரிச்சுவலா சொல்லணும் அப்படின்னா, தேவர்கள் இருக்காங்க இல்லையா, தேவர்கள் வந்து இந்த டைம்ல தான் வந்து இறைவனை வந்து அதிகமா பிரார்த்தனை செய்வாங்களாம். அவங்களுடைய பிரார்த்தனை டைம் அந்த டைம்ல தான் நம்மளுக்கு இந்த விடியலே ஆரம்பிக்குமா. ஸோ அந்த டைம் வந்து, அதாவது எப்படின்னா, நம்மளுடைய காலம் வந்து ஒரு நாளைக்கு வந்து 24 மணி நேரம் தான். பட் அவங்களுக்கு வந்து 1 month தான் ஒரு டே மாதிரி வச்சுக்கோங்களேன். ஸோ அவங்களுடைய பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரம் வந்து இந்த 1 month ஃபுல்லாக நம்மளுக்கு வந்துடும். விடிய காலையில நம்ம வந்து பிரார்த்தனை செய்யும் போது அவங்க வந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு meditation ல இருப்பாங்க, வைப்ரேஷன். ஸோ அப்படியே சொல்லுவாங்க. ஸோ நம்ம universe ரிலேட்டடா சொல்லணும் அப்படின்னா இந்த டைம்ல காஸ்மிக் எனர்ஜி வந்து ரொம்ப அதிகம். ஸோ நம்மளுக்கு வந்து நிறைய சக்தி கிடைக்கும். ஸோ இந்த பிரம்ம முகூர்த்தம் டைம்ல நம்ம எழுந்து என்ன வேண்டுனாலும் நடக்கும். ஓகேவா? ஸோ நல்ல மனசார பிரார்த்தனை செய்யலாம். அந்த டைம்ல நம்ம வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஓகேவா? ஸ்கிரிப்டிங் பண்ணலாம், விஷுவலைசேஷன் பண்ணலாம், செல்ஃப் டாக் பண்ணலாம், இல்லை சில மெத்தட்ஸ் எடுத்து பண்ணலாம். அப்படியும் இல்லையா, பிரம்ம முகூர்த்த மந்திரம் இருக்குல்ல, அந்த மந்திரத்தை ஜஸ்ட் சொல்லலாம். உங்களுக்கு பிடிச்ச மந்திரத்தை கேட்கலாம், அஃபர்மேஷன்ஸ் கேட்கலாம். எந்த practice வேணாலும் பண்ணலாம். என்ன practice பண்ணணும்னு உங்களுக்கு தோணுதோ அந்த practice எடுத்து பண்ணலாம். ஸோ நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, டெய்லி பேசிஸ்ல காலையில எழுந்துடணும். ஓகேவா? தலைக்கு குளிக்கணுன்றவங்க குளிக்கலாம். இல்லை எனக்கு சைனஸ் பிரச்சனை இருக்கு, இல்லை வேற ஏதாவது பிரச்சனை இருக்கு அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னா ஜஸ்ட் மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. ஓகேவா? சுட தனியா பச்சை தனியா அது உங்க விருப்பம். ஓகேவா? ஸோ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஆக்சுவலி எனக்கே வந்து சைனஸ் இருந்துச்சு.
பட் ஆனாலும் நான் வந்து இறைவன் மேல பாரத்தை போட்டு டெய்லி பேசிஸ்ல தலைக்கு குளிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். ஓகேவா? ஏன்னா இந்த ஒரு விஷயத்த நான் விட்டுறவே கூடாது அப்படின்றதுக்காக. இதை நான் ஏன் சொல்லாம இருந்தேன், ஏன்னா மார்கழி வந்து நாள் ஆயிடுச்சு இல்லையா, நான் ஏன் சொல்லாம இருந்தேன் அப்படின்னா, நான் முதல்ல இதை உருப்படியா பண்ணணும்ல, நான் உங்ககிட்ட சொல்லிட்டு நான் பண்ணாம விட்டேன்னா என்ன பண்றது அப்படின்றதுக்காக தான் நான் வந்து சரி முதல்ல நம்ம இந்த practice எடுத்து பண்ணுவோம். ஏன்னா டெய்லி நான் வந்து கோயிலுக்கு வர போவேன், 5:30க்குலாம் நான் கோயிலுக்கு போயிடுவேன். அப்ப நான் எத்தனை மணிக்கு எழுந்துப்பேன்னு பாத்துக்கோங்க. ஸோ 5:30 நான் கோயிலில் இருப்பேன். ஏன்னா அப்பதான் வந்து சந்நிதி ஓப்பன் பண்ணுவாங்க. எனக்கு பிடிச்ச பெருமாள் கோயிலுக்கு நான் போயிடுவேன். ஸோ அந்த டைம்ல வந்து எனக்கு இந்த இன்ஃபர்மேஷன் எனக்கு கொடுத்தாங்க. அவங்களுக்கு வந்து நான் சேனல் வச்சிருக்கேன்லாம் எனக்கு தெரியாது. ஜஸ்ட் அவங்க சொன்னாங்க, ஓகே universe சைனா நான் எடுத்துக்கிட்டு இதை உங்களுக்கு வந்து நான் சொல்றேன். ஸோ இப்போ நிறைய பேர் ஓடி போய் வந்து மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆயிடுச்சா, எனக்கு என்ன டேட் அப்படின்னு ஓடி போய் பார்க்கலாம். மார்கழி மாதம் ஸ்டார்ட் ஆகி 3 நாள் தான் ஆகுது, சரியா? ஸோ நம்மளுக்கு 30 டேஸ் இருக்கு. இந்த 30 டேஸும் பேலன்ஸ் வந்து 27 டேஸ் இருக்கா? ஓகே, இத்தனை நாளும் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா பிரம்ம முகூர்த்தம் டைம்ல எழுந்துக்கோங்க. எழுந்து உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்தை எடுத்து practice பண்ணுங்க. ஸோ வீட்டில் உட்காந்து practice பண்ணலாம். இல்லை குளிச்சுட்டு தான் பண்ணணுமா, இல்லை சாதாரணமாக பண்ணக்கூடாது அப்படின்னா குளிச்சுட்டு பண்ணுங்க. ஏன்னா அப்போதான் வைப்ரேஷன் உங்களால் உங்கள் பாடி வந்து அந்த வைப்ரேஷன் வந்து நல்லா ஏற்றுக்கும். ஏன்னா நம்ம வந்து ரொட்டீன் லைஃப்ல இருக்கோம் இல்லையா, அதனால தான் குளிக்க சொல்றேன். நிறைய பேர் சித்தர்கள் ஞானிகள்லாம் குளிக்காமையே இருக்காங்க, பல வருஷமா குளிக்காம இருக்காங்க. அது வேற, அவங்களோட வைப்ரேஷன் வேற. பட் நம்ம வந்து ரொட்டீன் லைஃப்ல இருக்கோம். அப்ப நம்ம வந்து குளிக்காம பண்ணலாமா, அவங்களாம் குளிக்காம பண்றாங்களா, நம்ம பண்ணலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம கண்டிப்பா குளிக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய எனர்ஜி லெவல் வந்து அடிக்கடி வந்து நம்ம பண்ற வேலைகளால லோ ஆகும், சம்டைம்ஸ் ஹை ஆகும். ஸோ அதனால morning ல குளிச்சுட்டு பண்றது தான் ரொம்ப நல்லது. ஸோ உங்களுடைய விருப்பம், எப்படி வேணாலும் நீங்க குளிச்சுக்கலாம். ஓகேவா? ஸோ முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் practice பண்ணலாம், இதுவும் உங்களுடைய விருப்பத்தை பொறுத்தது தான். அது ஸ்பிரிச்சுவலாகவும் நீங்கள் பண்ணலாம், இல்லை Law Of Attraction ரிலேட்டடாகவும் நீங்கள் பண்ணலாம். விளக்கேற்றி பண்ணலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் இது இல்லை, நான் நார்மலாகவே பண்ணுறனாலும் ரொம்ப சந்தோஷம், எப்படி வேணாலும் நீங்கள் பண்ணலாம். ஆனால் இந்த டைமை பயன்படுத்தி உங்கள் கோலை ரீச் பண்ணுறதுக்கான ப்ராக்டிஸை பண்ணுங்க. ஸோ இன்னொரு ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, இப்போ திருமணம் ஆகணும்னு விருப்பப்படுறவங்க திருப்பாவை படிங்க. ஆண்டாள் எழுதுனாங்க இல்லையா திருப்பாவை, 30 தான் இருக்கும், 30 பாடல் இருக்கும். ஸோ அந்த 30ஐயும் டெய்லி பேசிஸ்ல நீங்க படிக்கலாம். ஓகேவா? நம்ம குரோம்ல போட்டா கூட உங்களுக்கு வந்து வந்துடும். மேரேஜ் ஆகணும்னு விருப்பப்படுறவங்க இதை பண்ணலாம். மேரேஜ்க்காக மட்டும் இல்லை, நீங்க வந்து செல்வ செழிப்போட வாழணும், உங்களுக்கு ஆசை இருக்கும்ல, நான் வீடு கட்டி சீக்கிரம் குடி போகணும், உங்களுக்கு ஜாப் கிடைக்கணும், எந்த ஆசையா இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய ஆசையை நிறைவேற்றத்துக்கு இந்த திருப்பாவை வந்து நீங்க டெய்லி பேசிஸ்ல படிக்கலாம். ஓகேவா? ஏன் படிக்கலாம் அப்படின்னா அதுல வந்து சகல சௌபாக்கியமும் வந்துடும். ஓகேவா? ஸோ அதை நீங்க பண்ணலாம். இல்லை எனக்கு வந்து இந்த மாதிரி விருப்பம் இல்லை அப்படின்றவங்க நம்ம நார்மல் ப்ராக்டிஸே நம்ம எடுத்து பண்ணலாம். ஸோ இன்னொரு இதில் ஸ்பெஷலாக சொல்லணும் அப்படின்னா 369 மெத்தடை இப்போ நம்ம ஃபாலோ பண்ணலாம்.
ஏன்னா morning தூங்கி எழுந்த உடனே நம்ம அந்த த்ரீ டைம்ஸ் வந்து நமக்கு தேவையான ஒரு விஷயத்த ப்ரெசன்ட் டென்ஸ்ல நம்ம எழுதுவோம் இல்லையா? இப்போ ஒரு ஜாப் வேணும் அப்படின்னா, நான் என் மனதிற்கு பிடித்த நிரந்தரமான வேலையில் மாதம் ரூபாய் 1,00,000 சம்பாதிக்கிறேன், இந்த மாதிரி ஒரு லைன் நீங்க எழுதுறீங்க அப்படின்னா தூங்கி எழுந்த உடனே எழுதலாம். அந்த டைம் வந்து நான் வந்து குளிக்கணுமா, அதுக்கப்புறம் தான் எழுதுமான்னு கேட்டால் இல்லை. ஏன்னா நீங்க சப்கான்ஷியஸ்ல இருக்கிறது தான் முக்கியம். தூங்கி எழுந்த உடனே சப்கான்ஷியஸ்ல இருப்பீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா, காலையில தூங்கி எழுந்து 3 தடவை அந்த சென்டென்ஸை எழுதிட்டு அதுக்கப்புறம் உங்க வேலையை பார்க்கலாம். அதுக்கப்புறம் மற்ற மற்ற ப்ராக்டிஸஸ், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அப்புறம் மத்தியானம் 6 தடவை அதே லைனை எழுதுங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி கரெக்டாக நீங்க தூங்க போறீங்க அப்படின்னா அந்த டைம்ல 9 தடவை அதே லைனை எழுதுங்க. இப்போ என்ன அப்படின்னா, நீங்க எழுதிட்டு இந்த நோட்டை உங்க தலவாணிக்கு அடியில வச்சு தூங்கிடுங்க. அப்போ அடுத்த நாள் காலையில நீங்க எழுந்துக்கும் போது தலவாணிக்கு அடியில தான் அந்த நோட் இருக்கும். ஸோ ஈஸியா இருக்கும். அப்போ உங்க சப்கான்ஷியஸ்லேயே இருப்பீங்க, வேற எந்த சிந்தனைக்கு போகாததுனால டக்குன்னு அதை எடுத்து நீங்க எழுத முடியும். ஸோ இந்த ப்ராக்டிஸையும் நீங்க பண்ணலாம். ஸோ இந்த இப்போ மார்கழி மாசம் முழுக்க அந்த காஸ்மிக் எனர்ஜி அதிகமா இருக்கிறதுனால இந்த டைம்ல நம்ம பண்ற practice 100% இறைவன் கிட்ட போகும். 100%. இதுல வந்து நம்மளுக்கு எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இது ரொம்ப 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 சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த ப்ராக்டிஸை வந்து நீங்க டெய்லி பேசிஸ்ல பண்ணிடுங்க. ஸோ சில பேருக்கு ஒரு டவுட் இருக்கு, என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ப்ராக்டிஸ்லாம் பண்ணிட்டு நான் தூங்கலாமான்னு கேட்குறீங்க. அப்படி பண்ணவே கூடாது, தூங்கவே கூடாது. நீங்கள் காலையில எழுந்துக்கிறீங்களா, உங்களுடைய ப்ராக்டிஸை முடிக்கிறீங்களா, வேலையை முடிக்கிறீங்களா, அப்படியே அந்த டேவை கண்டினியூ பண்ணணும். சப்போஸ் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னா மத்தியான டைம்ல தூக்கம்னா தூங்கிக்கலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்க நைட்டு தான் தூங்கணும், வேறு வழியே கிடையாது. ஏன் அப்படின்னா இது எதுக்கு சமம் அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் ஒரு கல்யாணத்துக்கு கிளம்புறீங்க, நல்லா பட்டு புடவை நகை நட்டெல்லாம் போட்டுட்டு தலையெல்லாம் சீவி மேக்கப்லாம் பண்ணிட்டு கல்யாணத்துக்கு போவீங்களா, இல்லை அப்படியே படுத்து தூங்குவீங்களா? கல்யாணத்துக்கு தானே போவீங்க, அப்படியே தூங்கினா என்ன பிரயோஜனம் இருக்கு? அதே மாதிரிதான் நீங்க காலையில தூங்கி எழுந்து எல்லா ப்ராக்டிஸும் பண்றீங்க அப்படின்னா ஒரு பெரிய வைப்ரேஷன்ல நீங்க இருக்கீங்க. அந்த பட்டு புடவை கட்டின மாதிரி அப்படி ஒரு வைப்ரேஷன்ல இருக்கீங்க. அதோட நம்ம படுத்து தூங்கினா வேஸ்ட், ஒன்னுத்துக்குமே பிரயோஜனம் இல்லை. ஸோ நம்ம டேவை அப்படியே கண்டினியூ பண்ணாதான் அந்த காஸ்மிக் எனர்ஜியோட நம்ம பண்ற ஒவ்வொரு விஷயமும் நம்மளுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த டேவே உங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமா இருக்கும். ஓகேவா? அதனால யாரும் வந்து நம்ம தூங்கலாமா அப்படின்ற எண்ணத்தோடயே நீங்க பண்ணக்கூடாது practice. புரியுதுங்களா? நம்ம என்ன ஒரு 4 மணிக்கு எழுந்து ஒரு மணி நேரம் பண்ணிட்டு 6 மணிக்கு படுத்து தூங்கிடுவோன்றது வேஸ்ட். அது தப்பு, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஓகேவா? ஸோ இதில் நிறைய பேர் வந்து டெய்லி பேசிஸில் ஆல்ரெடி எழுந்துக்கிட்டு தான் இருப்பீங்க. அப்படி எழுந்துட்டு இருக்கிறவங்க உங்களுடைய வாழ்க்கையில நடந்த மிராக்கிள்ஸை வந்து ஷேர் பண்ணுங்க. morning ல எழுந்து பண்றதுனால உங்களுக்கு என்ன மாதிரியான சேஞ்சஸ்லாம் இருக்கு அப்படின்றத வந்து ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு வந்து இது உண்மை அப்படின்றது புரிய வரும். ரொம்ப நன்றி. ஸோ நீங்களும் டெய்லி பேசிஸ்ல சீக்கிரம் எழுந்து உங்க வாழ்க்கைக்கு தேவையானதை மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நான் நம்புறேன். Thank you, thank you, thank you universe.